வணக்கம் என் அன்பு நண்பர்களே. இன்று நாம சொல்லப்போகும் கதை ஒரு சாதாரண கண்டுபிடிப்பு இல்லை. ஒரு மனிதன் வானத்தை வென்ற நாள். ஒரு கனவு உயிர் பெற்ற நிமிடம். ஒரு கேள்வி: மனிதன் முதன்முறையாக பறந்த நாள் எது தெரியுமா? அதுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்று டிசம்பர் பதினேழு, அமெரிக்காவின் Kitty Hawk மணற்பரப்பு. அந்த நாள் ஐம்பத்தொன்பது வினாடிகள் மட்டும் பறந்தது விமானம். ஆனால் அந்த ஐம்பத்தொன்பது வினாடிகள் மனித வரலாற்றையே மாற்றிவிட்டது. இந்த இருபது நிமிடம் உங்களின் மனதை வானத்தில் உயர்த்தும். சரியாக உட்காருங்கள், இதயம் தயார் பண்ணுங்கள், பறக்கப் போகிறோம்.
இன்று விமானம் என்பது சாதாரணம். ஆனா அப்போ உலகமே சொன்னது, மனிதன் பறக்க முடியாது, அது கடவுளுக்கே மட்டும் சொந்தமான வானம். பத்திரிகைகள் கிண்டல் செய்தன. சில விஞ்ஞானிகள் கூட சிரித்தார்கள். ஆனா இரண்டு அண்ணன்கள் மட்டும் நின்றார்கள். அவர்களின் பெயர்கள் ஆர்வில் ரைட் மற்றும் வில்பர் ரைட். பெரிய பள்ளி படிப்பு இல்லை, பெரிய ஆய்வகம் இல்லை, அரசின் உதவி இல்லை. ஆனா இருந்தது ஒரு விஷயம், அசாதாரணமான நம்பிக்கை. அமெரிக்காவின் ஓஹியோ மாநிலம், சின்ன சைக்கிள் கடை. அதில்தான் எதிர்காலம் பிறக்கிறது. சைக்கிள் பார்த்தபோது மக்கள் சும்மா பார்த்தார்கள். ஆனா Wright Brothers அறிவியலை பார்த்தார்கள். அவர்கள் புரிந்த உண்மை, பறப்புக்கு சக்தி மட்டும் போதாது, கட்டுப்பாடு வேண்டும். அதுதான் விமான வரலாற்றின் பொக்கிஷ வாசகம். அவர்கள் திடீரென விமானம் கட்டவில்லை. முதலில் கிளைடர், பின்னர் சோதனை. பல முறை விழுந்தது, உடல் காயமடைந்தது, ஆனால் மனம் உடையவில்லை. அவர்கள் தோல்வியை கூட பாடமாக மாற்றினார்கள். விண்ட் டனல் உருவாக்கினார்கள். லிஃப்ட், டிராக், ஸ்டெபிலிட்டி எல்லாம் கற்றார்கள்.
அந்த நாளை நினைத்தாலே காற்று நடுங்கும். டிசம்பர் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்று, Kitty Hawk. ஆர்வில் விமானத்தில் அமர்கிறார். வில்பர் லான்ச் செய்கிறார். இதயம் துடிக்கிறது, இயந்திரம் கர்ஜிக்கிறது. அந்த நொடியில் மனிதன் முதன்முறையாக பறக்கிறான். ஐம்பத்தொன்பது வினாடிகள், எண்ணூற்று ஐம்பத்திரண்டு அடி. ஆனால் அந்த ஐம்பத்தொன்பது வினாடிகள்தான் மனிதகுலத்தின் விடுதலை.
அந்த நாளில் நான்கு பறப்புகள் நடந்தன. இதுவே நீளமானது. அதுவே வரலாறு. வானம் அமைதியில்லை, அது சிரித்தது. மனிதன் வென்றான். வெற்றி வந்ததும் புகழ் வந்ததா? இல்லை. மக்கள் கேட்டார்கள், இது உண்மையா? இது விபத்தா? இது அதிர்ஷ்டமா?
சிலர் பொறாமை, சிலர் திருட முயற்சி, சிலர் அரசு அலட்சியம். ஆனால் Wright Brothers சொன்னார்கள், நாங்கள் பேச மாட்டோம், எங்கள் வேலை பேசட்டும்.
அவர்கள் விமானத்தை மேம்படுத்தினார்கள். தூரம் உயர்ந்தது, வேகம் உயர்ந்தது, நம்பிக்கை உயர்ந்தது. உலகம் இறுதியில் தலைகுனிந்தது. ஆம், மனிதன் பறக்க முடியும்.
இன்று விமானங்கள், ஹெலிகாப்டர், விண்வெளி பிரயாணம், ட்ரோன்கள், இவை அனைத்தும் அந்த ஒரு கனவின் குழந்தைகள். இந்த கதை நமக்கு சொல்லுவது ஒன்று: உலகம் முடியாது சொன்னாலும் கனவு கொண்டவன் முடியும் என்று நிரூபிக்க வேண்டும். கைவிடாத மனசு இருந்தால் வானமே கூட வரம்பல்ல. உங்கள் வாழ்க்கைக்கு இறக்கைகள் கொடுங்கள், பறக்குங்கள் நண்பர்களே. Love you all, take care, bye.